Hi friends, welcome to Naaga's Kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலோட வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தான் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நாகாஸ் கிச்சனில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா seppankizhangu fry தான் பார்க்க போகிறோம். வாங்க, ரொம்பவே சிம்பிளாக சீக்கிரமாக பண்ணிடலாம். கிழங்கு அவிச்சு எடுத்துட்டோமா ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம பண்ணிடலாம். அது பெரட்டுறதுக்கு தான் அந்த பத்து நிமிஷம். கிழங்கு வெந்துருச்சுன்னா வேலையே முடிஞ்சிருச்சு நமக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். அந்த சேப்பங்கிழங்க மண் இல்லாமல் நல்லா கழுவி எடுத்துகிட்டு குக்கரில் சேர்த்துட்டு கிழங்குக்கு மேலே தண்ணி இருக்க மாதிரி தண்ணி வச்சுட்டு அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டேன். இப்போ இதை க்ளோஸ் பண்ணி விசில் வச்சு ஒரு நாலு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் எடுத்துட்டு அதை நல்லா தோல் நீக்கிட்டு நீள் நீளமாக கட் பண்ணி எடுத்துட்டேன். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு கருவேப்பிலெல்லாம் சேர்த்து பொரிஞ்ச உடனே இந்த கிழங்க நீள வாக்கில் கட் பண்ணதை இதில் சேர்த்தாச்சு எண்ணெயில். இப்போ இந்த கிழங்குக்கு தேவையான மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு, சால்ட்டு சேர்த்தாச்சு. இப்போது இதை வந்து தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். அதனால் கொஞ்சம் காரம் தூக்கலாக நம்ம சேர்த்துக்கலாம். ஹோம்மேடு மிளகாய் தூள் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். ஏன்னா இது கொஞ்சம் காரமாக சுருக்குன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். மிளகாத்தூள் சேர்த்த உடனே இழுது மெழுதுமாக நல்லா கிளறிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் இதேமாரி பெரட்டிக்கிட்டே இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மிளகாத்தூள் பச்சை வாசனைலாம் போயிட்டு அவ்வளோதான். பத்து நிமிஷம் பெரட்டின பிறகு நான் ஒரு கிண்ணத்தில் எடுத்துட்டேன். அதை சிம்பிளாக சூப்பராக சீக்கிரமாக செய்து முடிச்சிடலாம். தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே இது சூட் ஆகும். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதேமாரி செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு இந்த ரெசிபி எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.